நியமிக்க முகின்களை அல்லாஹுடைய மகத்தான பேரால் புனிதமும் அருள் நிறைந்த சங்கியான ரமதானை பெற்றுக் கொள்வதற்கான நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தான் அல்லாஹ் இந்த ரமதானில் என்னென்ன பாக்கியங்களை எல்லாம் வைத்திருக்கிறானோ நிறைவா அதை அடைந்து கொள்வதற்கும் சங்கியான் லேலத்து கதிரை பெற்றுக் கொள்வதற்கும் மற்றும் இந்த பகலிலும் இரவிலும் உள்ள எல்லா நிறைவுகளையும் பூரணமாக பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு நசீபை தந்த சங்கியக்குரிய முகின்களை வசனத்திலே யூதர்களிடத்தில் அல்லாஹு தாரா சில வார்த்தைகளை சொன்னான் இதை சொல்லுங்கள் என்று ஆனால் சொல்லி இருந்தால் சின்ன ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தையை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான் அந்த வார்த்தையை சொல்லி இருந்தால் உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களுக்கு அந்தஸ்தை உயர்த்தி மேன்மைகளை தருவோம் என்றெல்லாம் சொன்னார் ஆனால் அந்த வார்த்தையை சொல்வதற்கு பதிலாக அல்லதீன வளமு அநீதி இடைத்துக் கொண்டு அவர்கள் அந்த வார்த்தையை மாற்றி கொண்டார்கள் அதனுடைய விளைவாக அவர்களுக்கு வேதனை இறங்கியது என்றெல்லாம் அவர்தாலா சொல்கிறார் கண்ணி மாணவர்களே மனிதனை பேச தெரிந்த மிருக மிருகம் என்று சொல்வார் மனிதனை பேச தெரிந்த மிருகம் உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் மொழிங்கிறது ஒண்ணு இருக்குது நம்முடைய ஆயத்தின்படி சுலிமான் அலி இஸ்லாமுக்கு பறவைகளுடைய மொழியை கற்றுக் கொடுத்தோம்னு நல்லா சொல்றாங்க இல்லையா அதுக்குன்னு ஒரு மொழி இருக்குது சும்மா காக்கான்னு எந்த ஓடுதுன்னா நமக்குதான் காக்காது அது அதுக்கு பத்தியில பேசிக்கிறதுன்னு அர்த்தம் அதனால அவைகளுக்கு என்று ஒரு மொழி இருக்கிறது ஆனாலும் கூட மனிதனுக்கு மட்டும்தான் கற்பனை செய்து செய்திகளை பலவிதமான நிலைகளிலே எல்லா மனிதர்களும் ஈர்க்கக்கூடிய விதத்திலே அழகுபட பேசக்கூடிய வளமான மொழி ஆற்றல் மனிதருக்கு மாத்திரம்தான் உண்மையானவர்களே அதில் சில சொற்கள் மகத்தான மாற்றத்தை உண்டாக்குபவை இந்த சொற்கள் இருக்கிறதே நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய வெற்றி தோல்வி மகிழ்ச்சி இன்பம் துன்பம் எல்லாவற்றிலேயும் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை சொன்னோம் என்று சொன்னால் வாழ்க்கை சமன்படும் நேர்பாடாக இருக்கும் குரான் சரீபிலையும் அரீசிலையும் அப்படி வார்த்தைகளை அல்லாஹத்தால தாலா சொல்லி திருக்கிறான் நல்லா இருக்கிறீங்களா அலமது சொல்லி படகம் அலமது இல்லா அல்லா ஞாபகத்துகளை கூட்டிக்கிட்டே வைப்பான் என்று குரான் சொல்கிறது ஒரு பெரிய விளைச்சலை பார்க்கிறோம் நமக்கு சொந்தமான ஒரு வியாபாரம் பிறக்கத்தா இருக்குது மாஷா அல்லான்னு சொல்லி படகம் அல்லா அப்படி சொன்னார்கள் என்பதற்காக வேண்டி அவருடைய தோட்டத்தில் செழிப்பையும் உயர்வையும் கொடுத்தான் என்று குரான் சொல்கிறது அது மாதிரி மாசா அல்லான்னு சொன்னாங்க அலமது இல்லான்னு சொன்னாங்க ஆச்சரியமான விஷயத்தை கேட்கும் பொழுது சுகானந்தான் என்று சொல்கிறார்கள் இந்த வார்த்தைகள் எல்லாம் இருக்கிறதே சாதாரணமான ஒரு வார்த்தை என்று நினைக்கிறோம் ஆனால் அவைகள் உண்டாக்கக்கூடிய தாக்கங்கள் மகத்துவமான துக்கமான ஒரு செய்தி நடந்துருச்சு அந்த நேரத்துல இன்னும் இல்ல சொல்லுங்கன்னு அல்ல சொல்றான் சொன்ன மூணு பாக்கியம் குரான் சொல்கிறது என்று ஓதப்பட்ட வசனத்தில் வருகிறது அந்த துக்கமான நேரத்துல அப்படியே இப்படியே சொல்றதனால் உண்டா கூடியதை விட இந்த வார்த்தை நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு தருகிறான் முதலாவது அல்லாஹுவின் புறத்திலிருந்து உங்களுக்கு சமாதானத்தை தருகிறான் இரண்டாவது அதிகப்படியான தன்னுடைய அருளை அல்ல அதிகப்படுத்தி தருகிறான் மூணாவது அப்படி ஏதாவது ஒரு சிரமம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு பின்னால எப்படி நடக்கிறது நடக்கணுங்கிறதுக்கு உண்டான வழியையும் கற்று தருகிறான் அதனால ரப்பு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் அது சாதாரணமானது அல்ல அந்த வார்த்தைகள் மகத்துவமிக்க அல்லாவுடைய வார்த்தைகளிலே சொற்களில் பையமானதை சொல்லி பழகுங்கள் அழகான வார்த்தைகளை சொல்லி பழகுங்கள் அது உங்களை புகழுக்குரிய ஒரு இடத்திலே கொண்டு போய் சேர்க்கும் துன்யாவிலும் புகழை தரும் கிராமத்திலும் உங்களுக்கு சொர்க்கத்தை தேடித்தரும் தையமான வார்த்தைகளை அழகான வார்த்தைகளை நல்ல வார்த்தைகளை சொல்லி பழகுங்கள் என்று அல்லாஹு தர சொல்கிறான் அருமையான பெருமக்களே அந்த சொற்களில் எல்லாம் குரான் சொல்கிறது உலகத்தில் எவ்வளவு சொற்கள் இருந்தாலும் கூட அந்த சொற்களிலெல்லாம் பூமியில் வேறு ஒன்றி வானில் கிளை வரப்பி மிளறக்கூடிய பிரம்மாண்டமான சொல் லாகிலாக இல்லம் தான் நம்ம சாதாரணமா நினைக்கிறோம் சாதாரணமானதல்ல அதாவது அல்லாஹு தாலா எல்லோரும் எல்லா காலத்திலும் எல்லா நிலையிலும் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருக்கும் என்பதற்காகத்தான் இதழ் ஒட்டாமல் அல்லாஹந்தான் இல்லம் ரமல் குறிப்பா அதிகமா சொல்லணும் ரமல்லான்ல ரெண்டு விஷயத்தை அதிகமா சொல்லுங்க ரெண்டு விஷயத்துல நீங்க துவா செய்யுங்க நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுங்க சொர்க்கத்தை தேடுங்க அப்படின்னு நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது ரமதானை பொறுத்தவரையில எவ்வளவு முடியுமோ எவ்வளவு முடியுமோ லாயிலா இல்லல்லா என்பதை அதிகமாக சொல்ல வேண்டும் இது லாயிலா இல்லதா இருக்கிறத இந்த சொல்லை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்குத்தான் ஆதம்பரை இஸ்லாம் முதல் உலகத்தில் அபிமான்கள் வந்தார் இந்த சொல்லினுடைய வலிமையை மக்களிடத்திற்கு முதல் குரான் ஷரீப் வரை எல்லா வேதங்களும் எல்லா சோப்புகளும் ஏடுகளும் வந்தது இந்த வார்த்தையை சொல்வதற்கு குறிப்பிட்ட காலம் எல்லாம் கிடையாது எல்லா காலத்திலும் சொல்லலாம் எல்லா நிலையிலும் சொல்லலாம் ஈவானுக்கும் இறை மறுப்பிற்கும் உண்டான எல்லை கோடை இந்த வார்த்தை தான் எந்த வார்த்தைங்க ஈமானுக்கும் இறை மறுப்பிற்கும் உண்டான எல்லை கோடு இதுதான் மனிதனை ரப்போடு இணைத்து கட்டி போடக்கூடிய பெருங்கயிறு இது மாத்திரம் தான் இணைக்கக்கூடிய பெருங்கயிறு அதுதான் அது மாதிரி இதயத்தை சுத்தப்படுத்துவதற்கு உண்டான அரு மருந்து செய்தை விரட்டக்கூடிய ஆயுதம் ஈமானை பிரகாசிக்க செய்யக்கூடிய மந்திர சொல் யா ஆமனும் சொல்லுங்க அர்த்தம் ஈமானை ஈமானை பிரகாசிக்க செய்து கொண்டே இருக்கும் என்று வருகிறது சொன்னாங்க ஈமானக்கும் உங்களுடைய ஜத்தீது எப்படி நாங்கள் புதுப்பிக்கிறது ராகிலாக இல்லாம் ராகிலா இல்லை அதிகமா சொல்லுங்கன்னு சொன்னாங்க சொல்ல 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 ஈமான் இதுவும் புதுமையானதாக அது மெளிரும் என்று அல்லாஹுடைய நமக்கு சொன்னார் அதே போல நெருக்கடிகளை தீர்க்கும் எல்லா நெருக்கடிகளையும் லாயிலா இல்லல்லா ஓத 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 வாழ்க்கையில் எல்லா நெருக்கடிகளையும் தீர்க்கும் மனிதனுடைய வாழ்க்கையில் நெருக்கடிகள் எல்லாம் கடுமையான நெருக்கடி சக்கராத் சக்கராத் தான் அல்லா நம்ம எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்திட வேண்டும் அந்த நேரத்தில் ஒரு மோமின் ஆசைப்படுவது ஈமானோடு லாயிலா இல்லல்லா களிமுத்தொகையோடு என் ரப்பை நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது எல்லாமே கடும் சலாமத்தா ரப்பட்ட அப்படின்னு சொல்றாங்க இல்லையா ஏன்னா அந்த வார்த்தை அந்த வார்த்தை ஏன் சொல்ற அண்ணா சொன்னாங்க மன்கான ஆசிரியர்களாம இல்ல யாருடைய கடைசி வார்த்தை லா இல்லல்லா என்று இருந்ததோ சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் உருதையா சொன்னார் அதனால நாம எல்லா பாக்கியத்தையும் கேட்கிற மாதிரி நீண்ட ஹயாத்தை கேட்கணும் அதை கேக்காம இருக்கக்கூடாது நீண்ட ஹயாத்தை தான் கேக்கணும் ஆனால் எந்தாவது ஒரு நாள் போய் தான் ஆகணும் அப்போ என்னுடைய வாழ்க்கையிலுடைய கடைசியை லா இல்லல்லா அந்த உன்னதமான சொல்லோடு என்னை இந்த உலகத்தினுடைய கடைசி நிலையில் அந்த சொல்லத்தாங்கிறது நம்ம இடத்துல கேட்க அருமையான பெருமக்களே அபூர் சுராத்து சொல்லி ஒரு பெரிய ஹதீசு கலை வல்லுனர் நீண்ட வரலாறு அவனுடைய வரலாறு அதற்கு அபூ சுல்லாஹு அவர் மிகப்பெரிய ஹதீசு கலையினுடைய வல்லுனர் பின் ஹம்பத் ரதீன்தான் அவர்களை பற்றி சொல்லக்கூடிய புகழ் வார்த்தைகள் அவ்வளவு உன்னதமான வார்த்தைகள் இப்படிப்பட்ட ஹதீதின் மரண சக்தி உள்ள ஒருவரை நான் கண்டதில்லைன்னு சொல்றான் அவர்கள் ஹதீத அவ்வளவு தேர்ச்சி அவங்க ஒரு தடவை எல்லோரோடும் சேர்ந்து இருக்கும் பொழுது ஹதீதன் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு ஆள்களா தனா எனக்கு இவர்கள் சொன்னார்கள் எனக்கு அவர்கள் சொன்னார்கள் அவர்கள் அப்படி சஹாபாக்கள் வர போய் அவரை செல்லாம சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க

திருமக்களே கடைசி நேரத்திலே இல்லல்லாங்கிற சிரமமான நேரம் அல்ல லேசாக்கணும் ஆனால் சிரமமான நேரத்தில் வர்றதுங்கிறது அதான் யார் உலகத்தில் நல்ல சொற்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்களோ அல்ல அந்த நேரத்தில் நல்ல சொல்லை சொல்வதற்கு நசீவை தருவோம் அலிநாயகம் அவர்கள் செய்த அலிபன் அபி அபிள்ளான் அவர்கள் இவர்ஜும் என்ற உலாகி அறை அவனால் அவர்கள் குத்தப்பட்ட நேரத்திலே காணலா எப்போன்னு இல்லா களிமா

லா இல்லா இல்ல அல்லாஹ் பாவங்களை மன்னிக்குமோ லா இல்லாஹ இல்ல அல்லாஹ்னுடைய அமலை கபூல் செய்யுமோ லா இல்லா இல்ல அல்லாஹ எது என்னுடைய ரப்பை திருப்திப்படுத்துமோ என்றெல்லாம் இந்த வார்த்தையை தான் அந்த வார்த்தையோடு ரப்பை சந்திக்க வேண்டுமோ அந்த வார்த்தையை சொல்கிறேன் சொல்லிட்டு இலாஹில்லா லா இலா இல்லா அதனால நம்முடைய நடைமுறை வார்த்தைகளும் கூட அல்லாஹ் சுருக்கு பொருத்தமான நல்லதாக இருக்குமானால் அதனுடைய விளைவும் நன்மையா இருக்கும் என்பதை நமக்கு மார்க்கம் குரான் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அருமையான பெருமக்களை குறிப்பாக இந்த ரமதானில் அதிகம் அதிகமாக எவ்வளவு முடியுமோ சின்ன பிள்ளைகளுக்கு சொல்றது கஷ்டமா சின்ன பிள்ளைகளுக்கு கூட லாயிலா இல்லா லாயிலா இல்லா ஒரு நூறு தடவை பிள்ளைகளுக்கு வீட்டுல சொல்லிக் கொடுங்க எது ஓதுப்பான்னு சொல்லிக் கொடுங்க ராயிதா இல்லதா ஓதனா பத்து ரூபா தருவேன் நூறு தடவை சொன்னா ஹண்ட்ரட் முடிச்சா அவனுக்கு பத்து ரூபா அப்படின்னு சொன்னா முதல்ல பத்து ரூபாய்க்காண்டி ஓடும் என்ன செய்ய சொல்லக்கூடிய ஒரு படக்கம் வந்தது அதனால் அது திரும்ப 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 அதை சொல்வதன் வழியாக எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும் அல்லாஹு மகான் அனுபவத்தாலா எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானாம் நிறைவான ஆவியத்தை தருவானாம் அல்லா ரசூனுக்கு பொருத்தமான வார்த்தைகளை என்று பேசுவதற்கும் அவன் திருப்தி விடக்கூடிய விதத்தில் செயல்படுவதற்கும் அல்லா ரசீவை தந்தருள்வானாக ஆமீன் ஆமீன் யாரும் இருந்தார்